இன்றைக்கி பாண்டிச்சேரியில் ஒரு பாரம்பரியமான கோழிக்கறி குழம்பு தான் ஒரு 100 பேருக்கு வைக்க போகிறோம்.
இந்த மாதிரி இந்த குழம்புல வந்து பார்த்தீங்கன்னா கறி குழம்போட உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணுறது ஒரு பாரம்பரியமான பழக்கம். வணக்கம் கட்டுறது நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பாண்டிச்சேரியில் ஒரு பாரம்பரியமான கோழிக்கறி குழம்பு தான் ஒரு 100 பேருக்கு வைக்க போகிறோம்.
நான் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கடப்பாக்கத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட முதியோர்கள் ஒரு 100-120 பேர் இருக்காங்கண்ணா. அவங்களுக்கு சிறப்பான முறையில் இரவு விருந்து கொடுக்குறோம். இந்த இரவு விருந்தில் என்னென்ன கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து இந்த முதியோர்கள் ஆசிரமத்திலேயே அவங்களே விருப்பமாக கேட்டது தான் கோழிக்கறி குழம்பு வேணும். நாங்கள் அதனால தான் பாண்டிச்சேரி கோழிக்கறி குழம்பு, வட்டி சாதம், ரசம், கேசரி, ஒரு பொரியல், அவிச்ச முட்டை இதெல்லாம் கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோம். இதுக்கு பக்கத்தில் தான் நீங்கள் ப்ரொஃபஸராக இருந்த காலேஜ் இருக்குது. இந்த ஊருடைய அருமை பெருமைக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்லுங்கள், எங்கெங்கெல்லாம் கல் விட்டு அடிச்சிங்க?
இது வந்து பெரம்பைன்னு சொல்லுவாங்க, பெரம்பை கிராமம்னுவாங்க. பெரம்பை. இது இங்கே தான் நான் ஒர்க் பண்ண காலேஜும் இருந்தது. ஸோ அங்கே ப்ரொஃபஸராக இருந்து ஹெச்ஓடியாக இருந்து பிரின்ஸிபல் முடிக்க இருந்திருக்கேன். இந்த ஏரியா வந்து நம்ம இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பூத்துறை வில்லேஜ். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆசிரம ஏரியா. ஃபாரினர்ஸ் அதிகமாக லைக் பண்ணி வந்துட்டு போகிற இடம். அவங்களுக்கான தோட்டங்கள், அவங்களுக்கான பில்டிங் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஏரியா, செம்மன் மலைக்காடுன்னுவாங்க. இது செம்மன் மலைக்காடு. இங்கே அதிக அளவில் பார்த்தீங்கன்னா திரைப்பட காட்சிகள் வந்து எடுப்பாங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சண்டை காட்சிகள்லாம் கடைசியாக வர சண்டை காட்சிகள் இங்கே எடுப்பாங்க. நானூறு ரவுடி தான் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த கார் பாம் சீன்லாம் இங்கே தான் எடுப்பாங்க. அது மாதிரி தெலுங்கு படம், கன்னட படம், எல்லா சண்டை காட்சிகளும் இந்த இடத்துல வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கே மெயின் தொழில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற இந்த மண்ணுலேருந்து எடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஜல்லி, கூழாங்கல் ஜல்லிகள் தான் இவங்களோட தொழில்.
கூழாங்கல் ஜல்லி.
அதுக்கான இடம் தான் இது. ஸோ பாண்டிச்சேரி இது நல்லா தெரிஞ்சவங்க இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு போவாங்க. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் உஸ்டேரி. 2 கிலோமீட்டர் கூட கிடையாது, 1.5 கிலோமீட்டரில் உஸ்டேரி லேக் இருக்குது. அங்கே போட் ஹவுஸ் எல்லாமே இருக்குது. ஸோ வரவங்க இந்த இடத்துல பார்ப்பாங்க. ப்ளஸ் ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கும் இருக்குது பக்கத்துலேயே அங்கேயே. அதனால் சாட்டர்டே சண்டே ஆனால் இந்த இடம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரஷ் இருக்கும். விஷயம் தெரிஞ்சவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க. எப்படி இருந்தாலும் உஸ்டேரி பார்த்துருவாங்க, அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் பார்ப்பாங்க.
இன்னைக்கு பாண்டிச்சேரி கோழிக்கறி குழம்பு வைக்க போகிறோம். அதில் என்ன ஸ்பெஷல்?
பாண்டிச்சேரினாலே சீ ஃபுட்டு தான் ஸ்பெஷலு. அதில் எறா வச்சு பண்ணுற பிரியாணி தான் பாண்டிச்சேரி ஸ்பெஷலு. இன்றைக்கி சிக்கனில் அவங்க ஆசிரமத்துலேருந்து அவங்களே கேட்டதால் அவங்களுக்காக ஒரு பாண்டிச்சேரி செய்முறையில் ஒரு கோழிக்கறி எடுத்துருக்கோம். இதில் என்னென்னா எல்லாமே அரவையாக போடணும். வெங்காய அரவை, தக்காளி அரவை, ப்ளஸ் உருளைக்கிழங்கு சேர்த்து சமைக்கிறது கூடுதல் சிறப்பு. பாரம்பரிய ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டுங்க. ஏன்னா வெள்ளைக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கறி மட்டும் தனியாக சாப்பிட மாட்டாங்க, கூட ஏதாவது ஒரு வெஜிடபிள் சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த குழம்புல வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்போட உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணுறது ஒரு பாரம்பரியமான பழக்கம். அதுதான் நம்ம சேர்க்குறோம்.
வருட வருடம் ஏழை மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணின்னு இருக்கிறாங்க. அவங்க மூலியமா நம்மளுக்கும் புண்ணியம் கிடைக்குது. அந்த நல்ல உள்ளங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
தன்விக் சுரேஷ் அந்த குழந்தையோட 4வது வருட பிறந்த நாளுக்காக இந்த குழந்தைய வாழ்த்தி உணவு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தோம்னா
பெற்றோர்கள் சுரேஷ் லட்சுமணன் மற்றும் திவ்யா சுரேஷ்
மற்றும் தாத்தா பாட்டிகள் லக்ஷ்மணன், கிருஷ்ணவேணி அம்மாள்
துபாயிலிருந்து உணவு கொடுத்து வாழ்த்துறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து நோய் நொடி இல்லாத எல்லா செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஆசிரமத்தில் முதியோர் உள்ள சார்பாகவும் பிறந்த
பிறந்த நாள்
பிறந்த நாள்
நாள் வாழ்த்துக்களை நன்றிகளும்
வாழ்த்துக்களை
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்
தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Pondicherry கோழிக்கறி குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். இங்கே உள்ளவங்களுக்கு தான் இன்றைக்கி சாப்பாடு கொடுக்குறோம். பாண்டிச்சேரியில் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்புத்தூள், கரம் மசாலா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, மல்லித்தழை. இதை கூட கோழிக்கறி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
தேவையான பொருள் முடிஞ்சாங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
நான் பாரம்பரிய பாண்டிச்சேரி கோழிக்கறி குழம்புக்கு அரவைகள் வெங்காயம், தக்காளி இதை வந்து நம்ம தனித்தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட். 1 கிலோ கறிக்கு இந்த மாதிரி பெரிய வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம், தக்காளி 4 தக்காளி தனித்தனியாக அரைச்சிக்கணும்.
எடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம பயன்படுத்துகிற பணம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துக்கு போகுது வருது.
போகுது,
அது வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அதோட பேர் வந்து வேறு மாதிரி மாறுது.
வேறு வெவ்வேறு மாதிரி மாறுது.
ஏதோ ஒன்று ஒரு 10 சொல்லுங்கள் பார்ப்போம்.
10 சொல்லவா? அதாவது கோயிலுக்கு போட்டால், கோயிலில் உண்டியில் போட்டாக்கா அதுக்கு பேர்
காணிக்கை.
கோயிலில் உண்டியில் போட்டால் காணிக்கை, கல்யாணத்துக்கு கொடுத்தா மொய்.
அதை சொல்லிட்டீங்க.
இப்போ அடுத்தவங்கிட்ட கேட்டு பணம் வாங்கினா அது வந்து கடன். அதை நம்ம திருப்பி கொடுத்தாக்கா அதுக்கு வட்டி.
அதை தெரியாமல் எடுத்தா திருட்டுங்க.
தெரிஞ்சு கொடுத்தா அன்பளிப்பு,
தெரியாமல் கொடுத்தால் திருட்டு.
திருட்டு.
ஆ
கை கை மறைஞ்சு கொடுத்தா லஞ்சம்.
ஆ மாப்பிள்ளைக்கு கொடுத்தா வரதட்சணை,
ஆமாம், பொண்ணை வச்சு ஏமாற்றி கொடுத்தா அது வரதட்சணை.
வரதட்சணை.
இல்லை சரிண்ணா, விறகடுப்பில் சோறு வச்சாச்சா?
ஆ சூப்பராக வச்சாச்சு.
ம், சுட சுட இரவு உணவு.
நம்ம பாண்டிச்சேரி ஸ்பெஷல் கோழி குழம்பு போகிறோம். பாரம்பரியமான கோழி குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. ஸோ 1 கிலோ கோழி எடுக்கிறீங்கன்னா ஒரு 150 ml எண்ணெய், ஒரு 5லேருந்து 6 ஏலக்காங்க, ஒரு மிதமான சூட்லேயே போட்டுக்கலாங்க. ஒரு 6லேருந்து 8 கிராம்பு,
பட்டைங்க அது பேர்.
பட்டை, சுருள் பட்டை, சுருள் பட்டை இது ஒரு 5லேருந்து 6ங்க.
அரைச்ச சின்ன வெங்காயம், சாரி பெரிய வெங்காயம். நம்ம வீட்டில் செய்யும் போது சின்ன வெங்காயம் பயன்படுத்திக்கலாண்ணா.
நம்ம வெங்காயம் பச்சை வாடை கொஞ்சம் வதங்கிட்டே இருக்குது.
வெங்காயம் வதங்கிடுச்சிங்களா?
அதோடய சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டையும் சேர்த்து வதக்கினா கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அதே சமயத்தில் சுவையும் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவு இஞ்சி அளவு, 100 கிராம் பூண்டு அளவு.
கேக்கு மாதிரி கொடுத்துக்கிறாரு பாருங்க.
ம், என்ன ஆர்டிஎஸ்கே தெரிக்க விட்றீங்களா?
நம்ம ஆசிரமம் பாத்திரம்னா கொஞ்சம் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும்.
வந்துட்டாரு.
அட்மிஷன் கேட்க போயிருந்தாருண்ணா,
ம், அட்மிஷன் கிடைச்சாண்ணா?
என்னங்க
கிடைச்சாண்ணா.
ஒரு ஆளை கொண்டு சேர்த்து விட்டு வந்திருக்கிறேன்.
அரைச்ச தக்காளி பேஸ்ட் ஒரு 4 தக்காளி.
அவ்வளோதான். இதோடைய அரவை மசாலா. இதோட அரவை மசாலா தான் இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம். இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது வந்து பார்த்தா காரத்துக்கு பொருள் சேர்ப்போம், கார பவுடர்லாம் சேர்ப்போம். இப்போதைக்கு இதை மட்டும் நல்லா வதங்க, அந்த பச்சை வாடை போகணும். அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளியோட பச்சை வாடை போகிற அளவு நல்லா வதக்குறோங்க. இதுதான் டைமிங். இந்த டைமிங் தான் கொஞ்சம் டைம் ஆகும்.
என்ன கோழிக்கறி மசாலா என்ன சொல்லுது?
இன்னும் கொஞ்சம் வதங்கணும், அந்த பச்சை வாடை போகணும்னு சொல்லுது. அது முடிக்க அந்த போகிற முடி கொஞ்சம் வதக்கி தான் ஆகணும். அது போனதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து மசாலா சேர்க்கலாம். நம்ம எதிர்பார்த்த அளவு நல்லா வதங்கிடுச்சுங்க. அந்த வாசனையே தெரியும் அது வதங்கினதுக்கப்புறம். இது கூட ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் முழுசாக போட்டுக்கிறோங்க.
ஆஹா.
தெரியுங்க, போடுங்க, மக்களுக்கு தெரியணும்ல.
ஓ, உள்ள போட்டால் தெரியாது.
உள்ள போட்டால் தெரியலன்னு தெரியுது. ஆனால் நான் கம்பியில் போடுறேன்.
என்ன வெறும் புகையில விட்டு ஆட்டின்னு கிடக்குறீங்க? பாண்டிச்சேரி எப்படி இருக்குது?
பாண்டிச்சேரி சும்மா சிறப்பாக வந்துக்குதுங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோங்க.
சிறப்பாக வந்துருச்சுன்னா 2 பச்சை மிளகா தான் வந்துருக்குது.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி, ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்புத்தூள். இந்த பாண்டிச்சேரியோட ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு சேர்க்குறையா.
உருளைக்கிழங்கு
கோழியில் உருளைக்கிழங்கு சேர்க்குறோம். காலையிலே சொல்லியிருப்பேன், வெள்ளைக்காரங்க ஏதாவது ஒரு காய்கறி வச்சு தான் சாப்பிடுவாங்கன்னு. குழம்புலேயே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறியா.
சேர்த்துக்கிறீங்க.
2லேருந்து ஒரு 3 பெரிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சைஸாக கட் பண்ணி இறக்கிக்கணும். எல்லாம் ஒரே சைஸாக இருக்கணும். அப்போ தான் வேக்காடு கரெக்டாக இருக்கும். இதில் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம குழம்புக்கு ஏற்ற அளவும் தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கு ஏற்ற அளவு உப்பு திருப்பி சேர்த்துக்கிறோங்க.
அப்படியே கொதிக்க விட்டு கோழி கறி இறக்குறோம்.
உருளைக்கிழங்கு வந்துச்சுங்களா? போட்ட உருளைக்கிழங்கு.
ஒரு முக்கால் வேக்காடு உருளைக்கிழங்கு வெந்துடுச்சியா. மஞ்சத்தூள் போட்டு
மஞ்சள் தூள் போட்டு அரைச்சி வச்சிருக்க கறி கொட்டிக்கிறோம்.
உருளைக்கிழங்கு அரை வேக்காடில் நம்ம சிக்கனை சேர்த்தோம். இப்போ அரை வேக்காடு உருளைக்கிழங்கும் சிக்கனும் வெந்து வந்துட்டுனா மேலே அப்படியே எண்ணெய் படர்ந்து வரும். அந்த நேரத்தில் கொத்தமல்லியை போட்டு குழம்பு முடிச்சுக்கிறாங்க. பாண்டிச்சேரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஏன் என்ன தண்ணி வந்துச்சுங்கய்யா?
அப்படியே வந்துகிட்டே இருக்குயா. இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஐயா. அப்படியே மல்லியை போட்டு முடிச்சுக்கிறேன்.
கொத்தமல்லி போட்டு பிடிச்சிக்கிறோமா?
கொத்தமல்லியை போட்டு முடிச்சிருங்க ஐயா. இது நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். நம்ம ஆசிரமம் நைட் டைமு எல்லாம் முதியோர்கள் ப்ளஸ் ஊனமுற்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் தேங்காய் பால் நாங்கள் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா சுவைக்கு சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு வந்துடுச்சு, கோழிக்கறி வந்துடுச்சு. இன்றைக்கி நாம் சாப்பிட போகிறதில்ல, முதியோர்கள் சாப்பிட்றத நம்ம வீடாக எடுக்கிறோம், வேடிக்கை பார்க்குறோம்.
வருத்தம் எதுவாக இருக்கா?
இல்லையே,
இல்லை, ஏதோ கண்ணில் தண்ணி வர மாதிரி இருக்குண்ணே.
இல்லை போகைங்க.
இன்றைக்கி நம்ம ஆசிரமத்தில் அவங்க விருப்பப்பட்ட கேட்ட குழம்பு இது. அதனாலே அவங்க அருகாமையில் இருக்கிற பாண்டிச்சேரி குழம்பு எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறோம். நீங்களும் இதே மாதிரி சுவையோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அரை வேக்காடு வரும்போது கறியை சேருங்க. அதாவது உருளைக்கிழங்கு அரை வேக்காடு வரும்போது கறியை சேருங்க. ரெண்டுமே ஈக்குவலாக வெந்து வரும். பயப்படவே தேவையில்ல. அட்டகாசமாக ருசித்து சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள்.
தன்விக் சுரேஷ் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக இந்த முதியோர் இல்லத்துக்கு என்னென்ன கொண்டு வந்திருக்கோம் பார்க்கலாமா? வடி சாதம், எடுத்துக்க, அவிச்ச முட்டை, காலிஃப்ளவர் பொரியல், கல்யாண வீட்டு கேசரி, ரசம், பாண்டிச்சேரி கோழிக்கறி குழம்பு.
இனிய நாளன்று குழந்தை தன்விக் சுரேஷ் துபாய் அவர்களின் 4ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களின் குடும்பத்தினர்கள் நம் மையத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு உணவு அளித்தமைக்கு நம் அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் குழந்தை தன்விக் சுரேஷ் துபாய் அவர்களின் குடும்பம் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
இந்த சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
தன்விக் சுரேஷ் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
Happy birthday.
இந்த சாப்பாடு எப்படின்னா இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Happy birthday Tanvi, happy birthday.
Thanks. நல்லா இருக்குங்களா? சாப்பாடு எப்படின்னா இருக்குது? சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்குங்களா? தன்விக் சுரேஷ் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ராஜேஷ் சார்பாக, லிட்டில் ஆர்ட்ஸ் ராஜேஷ் சார்பாக அவருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நீண்ட ஆயுளோடு இருக்க நான் பிரார்த்திக்கிறேன்.
நன்றி நன்றி. இதோ சாப்பாடு நல்லா இருக்குங்களா? தன்விக் சுரேஷ் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. நன்றி. சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
சாப்பாடு நிறையா சாப்பிடுவேன். கோழி குழம்புலாம் நிறையா சாப்பிடுவேன்.
நல்லா இருக்குங்களா?
வேலை செய்வேன்.
தன்விக் சுரேஷ் அந்த குழந்தையோட பிறந்த நாள்.
ஆ சரி.
சாப்பாடு நல்லா இருக்குங்களாண்ணா? தன்விக் சுரேஷ் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்தாங்க.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு சார். அந்த குழந்தைக்கு ஹாப்பி பர்த்டே.
Thanks.
சாப்பாடு நல்லா இருக்கு.
நன்றி நன்றி. சாப்பிடுங்க.
குடும்பம் நல்லா வாழணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன்.
நன்றிங்க. சாப்பாடு நல்லா இருக்குங்களா? தன்விக் சுரேஷ் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக கொடுத்தாங்க.
Happy birthday.
Thank you.
பிறந்த நாளா?
தன்விக் சுரேஷ் அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் இன்னைக்கு.
அப்படியா?
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அண்ணே, குழந்தைக்கு பிறந்த நாளா?
ஆமாங்கம்மா.
குழந்தைக்கு சாப்பிடுங்கண்ணே.
நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா
தன்விக் சுரேஷ் இந்த குழந்தைக்கு பிறந்தநாளுக்காக துபாயிலேருந்து கொடுத்தாங்க.
எங்க சார்பா வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லிக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா இருக்கும் பாப்பா. நாங்கள் வேண்டிட்டோம் கடவுள்கிட்ட.
நன்றிங்கம்மா நன்றிங்கம்மா.
Thanks sir, ரொம்ப நல்லா செஞ்சது. ரொம்ப நன்றி சார். சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சுங்க சாப்பாடு? தன்விக் சுரேஷ்ன்ற குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக கொடுத்தாங்க. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கள்.
Happy birthday.
ஆ.
இன்னைக்கு இந்த முதியோர்கள் எல்லாமே இன்னைக்கு பாண்டிச்சேரி கோழிக்கறி குழம்பு ரொம்ப விருப்பமாக சாப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தன்விக் சுரேஷ். இந்த குழந்தையோட 4வது வருட பிறந்த நாளுக்காக இந்த முதியோர்கள் எல்லாம் மனசுக்கு திருப்தியாக சந்தோஷமான சாப்பாடு சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. அவங்க பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி இவங்களும் பிறந்த நாள் கொண்டாடி ஜாலியாக என்ஜாய் பண்ணி மனதுக்கு திருப்தியாக சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் தன்விக்கு குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இந்த முதியோர்கள் உள்ள சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவிலாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய் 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 பாய்.